இரங்கும்ன்ற வார்த்தை மர்சின்னு போட்டிருக்கு இங்கிலீஷ்ல. ஆனா ஒரிஜினல் வேர்டு வந்து ஹெசட். ஹெசட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா உடன்படிக்கை காக்கிறவர்னு அர்த்தம். ஹெசட்னா பொழைச்சு போ, மனசு இறங்குங்க, அவனை பார்த்து அவனுக்கு ஏதோ ஒன்று செஞ்சு விடுங்க, அப்படி இல்ல, இவனுக்கு நீங்க செஞ்சே ஆகணும். ஹெசட்னா அதனுடைய மீனிங் வந்து லவ்விங் கைண்ட்னஸ் அல்லது covenant keeping God, faithful to his covenant அர்த்தம். இவன் கேக்குறான், நீங்க தாவீதின் குமாரன்னா எனக்கு இறங்கி ஆகணுங்கிறான். என்ன சுகமாகுங்க, நீர்தான் தாவீதின் குமாரன், நீர்தான் மேசியா, நீர்தான் குருடரின் கண்களை திறக்கிறவர்னா I am here, heal me. பாருங்க, ஒவ்வொரு பிரேயர் மீட்டிங்லும் இப்படி வாக்கு தத்தத்தை கேட்டு எதிர்பார்ப்போடு வந்தா எப்படி இருக்கும்? அது நம்ம ஆட்கள் தான் எதிர்பார்ப்பே இல்லாமல் பேசுவாங்க. ஆண்டவரை வந்து லாட்ரிக்காரர் மாதிரி பார்த்து, ஆண்டவர் பார்த்து யாருக்காவது ஒருத்தர் அடிச்சா அவங்களுக்கெல்லாம் லக்கு பார்த்தீங்களா பிரதர், நம்ம பேரை கூப்பிடல, அவங்க அவங்களுக்கு லக்கு லக்கெல்லாம் கிடையாதுங்க, இங்கே லக்கு கிடையாது. நீங்க ஆண்டவர் அப்படி நீ எதிர்பார்த்தா உனக்கு நடக்கும். There is an expectation, promise. ஒரு ஒரு வாக்குத்தத்தம் வந்து ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்குள்ள தொடங்கணும். இல்லைன்னா அதுக்கு பேர் வாக்குத்தத்தமே கிடையாது. எத்தனை பேர் சொல்றீங்க ஆண்டவர் எனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கார்? அதுதான் உங்களுக்கு சைனுங்கிறேன், அது போதுங்கிறேன் உங்களுக்கு அற்புதத்துக்கு. அதுதான் அதுதான் அதை மனசுக்குள்ள வச்சுக்கணும், அதை பிடிச்சுக்கணும். அதுதான் அதுதான். ஊரே சொல்லுது இவன் சபிக்கப்பட்டவன், ஊரே சொல்லுது கர்த்தரால் தண்டிக்கப்பட்டவன், ஊரே சொல்லுது கண் பார்வையற்றவன், ஊரே சொல்லுது பிச்சைக்காரன். ஆனா இவனுக்கு தெரியுது, இயேசு வராரு, என் வாழ்க்கை மாறப்போகுது, Jesus is coming. இவன்கிட்ட சொன்னவங்களாம் அவரை யாருன்னு சொல்லியிருப்பாங்க தெரியுமா? இயேசுன்னு சொல்லியிருப்பாங்க, யோசேப்பின் குமாரன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இவன் கூப்பிடுறது வேற மாதிரி கூப்பிடுறான், தாவீதின் குமாரனேங்கிறான். ஏன் தெரியுமா? மேசியாவுக்கு தான் தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்குது, தாவீதின் வம்சத்துல ஒருவர் வருவார், அவர்தான் மேசியா என்னப்படுவார். He is a son of David. He is a son of David. Hey, நீ அவரை இயேசுவா பாரு, யோசேப்பின் மகனா பாரு, உன் ஊர்ல இருக்கிற பசங்களோட அண்ணனா பாரு, but I see him as son of David. For the first time, முத முறையா இயேசு காதுக்கு ஒரு சத்தம் கேக்குது, தாவீதின் குமாரனே, தாவீதின் குமாரனே, son of David. அவன் நசரேனாகிய இயேசு வருகிறார் என்று அவன் கேள்விப்பட்டது இயேசுவை நசரேனாக, ஆனா புரிந்து கொண்டது தாவீதின் குமாரனாக. ஆண்டவர் யாரா பாக்குறீங்க? இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். தாவீதின் குமாரனே. சி, யோசிச்சு பாருங்க, ஆல்ரெடி திரள் கூட்டம் நின்றுட்டு இருக்கு, அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. இங்க பெக்கஸ்ட் டீம் அதோட பெருசா இருக்குது. எப்பவுமே கூட்டம் இருக்கிற இடத்துல எங்கிருந்து தான் வருவாங்கன்னு தெரியாது, நிறைய பேர் உதவி கேட்டு வந்துருவாங்க. மற்ற நாள் இல்லை, அவங்களெல்லாம் மற்ற நாள்ல பார்த்துருக்கவே முடியாது, ஆனா திருவிழால பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல இல்லாத பிச்சைக்காரன்லாம் என்ன பண்ணியிருப்பான், வந்திருப்பான். இப்போ அதுலயே நம்ம கையில மற்றவன்லாம் கால் முடமானவன் கூட கண்ணு தெரியும் வாங்கிடுவான். இவனுக்கு கண்ணே தெரியாது, கண்ணே தெரியாதப்ப ரேண்டமா காசு போட்டு கையில விழுந்தாதான் ஆச்சே ஒழிய இவனுக்காக யாரும் வந்து ஸ்பெஷலா கொடுத்துட்டு போக போறதெல்லாம் கிடையாது. வெஸ்ட் சிச்சுவேஷன், கண் பார்வை இல்லாமல் ஒரு லைசன்ஸ்க்கு ஒரு மேல் மேலா மேல் வஸ்திரத்தை போட்டுட்டு டெ டெய்லியும் பிச்சை கேட்டுட்டு இருந்தாலும் யூதர்களுடைய மனநிலை எப்படி தெரியுமா? அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா, they don't study, they meditate. யூதர்கள் படிக்கிறத விட அவர்கள் தியானிக்கிறவர்கள். அதனால தான் வேதத்தில் பார்க்குறோம், மாலை நேரத்தில் அவர்கள் தியானத்தில் தியானத்தில் இருந்தாலும், தியானம்னா they meditate on the scriptures. Old டெஸ்டமெண்ட்டை ஃபுல்லாக படிச்சுட்டு இங்கே ஒரு கண்ணு தாங்க தெரியாது, ஆனால் மனசுக்குள்ள ஃபுல்லாக வேத வாக்கியம் இருக்குது, கற்பனை செஞ்சுக்கிட்டே இருக்கிறான், கனெக்ட் பண்ணி பார்த்துட்டே இருக்கிறான். குருடரின் கண்களை திறக்கிறவர் ஒருவர் வருவார், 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 வருவார். இப்போ இயேசு வராருன்னு கேள்விப்பட்டோன்னா, இதெல்லாம் கேள்விப்பட்டோன்னா இவன் கூப்பிட்றான், தாவீதின் குமாரனை எனக்கு, ஓ சன் ஆஃப் டேவிட். பாருங்க, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு என்ன பண்ணும், இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான். இரங்கும்ன்ற வார்த்தை மர்சின்னு போட்டிருக்கு இங்கிலீஷ்ல, இங்கிலீஷ்ல மர்சின்னு போட்டிருக்கு. ஆனா ஒரிஜினல் வேர்டு வந்து ஹெசட். ஹெசட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா உடன்படிக்கை காக்கிறவர்னு அர்த்தம். ஹெசட்னா பொழைச்சு போ, மனசு இறங்குங்க, அவனை பார்த்து அவனுக்கு ஏதோ ஒன்று செஞ்சு விடுங்க, அப்படி இல்லை, இவனுக்கு நீங்க செஞ்சே ஆகணும். ஹெசட்ன்ற வேர்டு வந்து அதனுடைய மீனிங் மீனிங் வந்து லவ்விங் கைண்ட்னஸ் அல்லது covenant keeping God, faithful to his கவனன்ட்னு அர்த்தம். இவன் கேட்குறான், நீங்க தாவீதின் குமாரன்னா எனக்கு இறங்கி ஆகணுங்கிறான். If you are the son of God, heal me now. என்ன சுகமாக்குங்க. நீர்தான் தாவீதின் குமாரன், நீர்தான் மேசியா, நீர்தான் குருடரின் கண்களை திறக்கிறவர்னா I am here, heal me. நான் சொல்றேன், நீங்க என்ன வசனம் தெரியுதோ அதை உரிமையா கேட்க ஆரம்பிக்கணும். ஆமா.